வணக்கம் கதி டிவி செய்திகளுக்காக செல்விமோகன் விஜிஎம் அறக்கட்டளை மற்றும் கரூர் வைசியா வங்கி இணைந்து அதிநவீன இரத்த வங்கியை துவங்கியது இதனை கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார் கோவையின் சுகாதார பாதுகாப்பு கட்டமைப்பை வலுப்படுத்தும் வகையில் கரூர் வைசியா வங்கி மற்றும் விஜிஎம் அறக்கட்டளை இணைந்து கோவை திருத்தி சாலையில் உள்ள விஜிஎம் மருத்துவமனையில் இரத்த வங்கியை துவங்கியது இதனை கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் மற்றும் கரூர் வைசியா வங்கியின் நிர்வாக இயக்குனரும் தலைமை நிர்வாக அதிகாரியுமான ரமேஷ் பாபு ஆகியோர் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய விஜிஎம் மருத்துவமனையின் தலைவரும் விஜிஎம் ரத்த வங்கி திட்டத்தின் தலைவருமான டாக்டர் வி மோகன் பிரசாத் விஜிஎம் மருத்துவமனையின் மருத்துவ இயக்குனரும் எலும்பியல் துறை தலைவருமான டாக்டர் சுமன் விஜிஎம் மருத்துவமனையின் கல்லீரல் மற்றும் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை தலைவருமான டாக்டர் மித்ரா பிரசாத் ஆகியோர் கூறியதாவது தமிழகத்தில் ஆண்டுதோறும் சுமார் எட்டு புள்ளி ஒன்பது மூன்று லட்சம் யூனிட் இரத்தங்கள் சேகரிக்கப்படுகின்றது கோவையில் மட்டும் எழுநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட மருத்துவமனைகள் மற்றும் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட உள் நோயாளிகள் உள்ளனர் தன்னார்வ ரத்ததான விகிதங்கள் போதுமான அளவில் இருக்கின்றன என்றாலும் அவசர நிலைகள் அதிர்ச்சி சம்பவங்கள் மற்றும் அரிதான இரத்த வகைகளுக்கான நிலையான பற்றாக்குறை இப்பகுதியில் காணப்படுகிறது இந்த இடைவெளியை நீக்குவதற்காக தொழில்நுட்ப முன்னேற்றம் பயிற்சி பெற்ற மருத்துவ பணியாளர்கள் மற்றும் சமூக விழிப்புணர்வு இயக்கங்கள் மூலம் இந்த புதிய இரத்த வங்கி செயல்படுகிறது என்றனர் ஆயிரத்து எண்ணூறு சதுர அடி பரப்பளவிலான இந்த இரத்த வங்கியில் ஆயிரம் யூனிட் இரத்தங்கள் சேகரித்து வைக்க முடியும் என்றனர் இது கோவை மற்றும் அதனை சுற்றியுள்ள மாவட்டங்களில் உள்ள நோயாளிகளின் அவசர மற்றும் வழக்கமான தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் செயல்பட உள்ளது தீவிர சிகிச்சை அறுவை சிகிச்சைகள் புற்று நோயியல் இரத்த கசிவு கோளாறுகள் மற்றும் மகப்பேறு அவசர நிலைகளில் இது முக்கிய பங்கு வகிக்கப் போகிறது எனவும் தெரிவித்தனர் இன்று திருச்சி சாலையில் கோவையிலே அமைந்துள்ள பிஜிஎம் மருத்துவமனையின் வளாகத்திலே ஒரு மிக அருமையான நாள் இன்னைக்கு வந்து நாம விஜிஎம் பவுண்டேஷன் அறக்கட்டளை சார்பாக மற்றும் கரூர் வைசியா வங்கி ஆரோக்கிய ஸ்கீம் சார்பாக இப்பொழுது ஒரு புதிய இரத்த வங்கியை துவக்கி இருக்கின்றோம் இரத்த வங்கி நிறைய இருக்கு கோயம்புத்தூர்ல எதுக்காக வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா எவ்வளவு இரத்த வங்கி இருந்தாலும் அவ்வளவு தேவை இருக்கு ஏன்னா ரத்தம் வந்து ஒரு உயிர் காக்கின்ற ஒரு விஷயம் அதை வந்து நம்ம மனிதர்கள் தான் கொடுக்கணும் ஸோ அந்த விதத்துல கரூர் வைசியா வங்கி கிட்டத்தட்ட ஒன் ஒரு கோடியே ஏழு லட்சம் ரூபாய்களுக்கு அருமையான எக்யூப்மெண்ட் வாங்கி கொடுத்துருக்காங்க உலகத்தின் தலை சிறந்த தரம் வாய்ந்த எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது இருக்கு தான் ஸ்டேட் ஆஃப் தி ஆர்ட் பிளட் பேங்க் அப்படின்னு சொன்னா அதுல மிகையாகாது ஸோ இதுல வந்து நம்ம வந்து பிஜிஎம் அறக்கட்டளை இப்போ என்ன பண்ண போறோம்னா இப்போ இந்த கலெக்ட் பண்ற பிளட்டு நம்ம மருத்துவமனைக்காக மட்டும் அல்ல இந்த ஏரியால எந்த மருத்துவமனையில கேட்டாலும் நாங்க வந்து பிளட்டு கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கோம் அது மட்டும் இல்லாம கையில காசே இல்லாம வரக்கூடிய ஏழை எளியவர்களுக்கு இலவசமாகவே அந்த இரத்தத்தை கொடுக்கறதுக்கு நாங்க தயாரா இருக்கோம் அது மட்டும் இல்லாம அரசு நிர்வாகித்த ஐ மீன் அங்கீகரித்த பிரைஸ் வந்து ஒரு யூனிட் பிளட்டுக்கு ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது ரூபா பட் நாங்க அதே பிளட்டை வந்து ஆயிரத்தி நூறுல இருந்து ஆயிரத்தி இருநூறு ரூபாய்க்குள்ள கொடுப்பதற்காக பிளான் பண்ணிட்டு இருக்கோம் ஆல்ரெடி இந்த பிளட் டொனேஷன் நேத்தே ஸ்டார்ட் ஆயிருக்கு அதை பத்தி டாக்டர் சுமன் அவர்கள் உங்களிடத்திலே கலந்து கொள்வார்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் டாக்டர் சுமன் ஆர்த்தோபெடிக் சர்ஜன் அண்ட் மெடிக்கல் டைரக்டர் விஜயம் ஹாஸ்பிட்டல் இந்த ரத்த தானம்ங்கிறது ஒரு புனிதமான செய்கிறதுங்க சில பேரால அன்னதானம் கொடுக்க முடியும் சில பேரால் பணதானம் கொடுக்க முடியும் ஆனா ரத்த தானம்ங்கிறது நம்ம உடல ஆரோக்கியமா கொடுத்தாதான் பண்ண முடியும்ங்க நம்பர் ஒன் அது மட்டும் இல்லாம நீங்க நிறைய பேருக்கு பயம் இருக்கு ரத்த தானம் எடுத்தா வலிக்கும் நமக்கு ஏதாவது வியாதி வரும் அதெல்லாம் இருக்குங்க இப்ப இருக்கிற லேஸ்ட் லேட்டஸ்ட் டெக்னாலஜி படி ஒருத்தருக்கு ஒரு நீடல் யூஸ் பண்றது என்ன சொல்றது அவளுக்கான டியூப்ஸ் இதெல்லாம் யூஸ் பண்ணி எடுக்கும் போது எந்த பாதிப்பும் இல்லாம பல முறை ரத்த தானம்லாம் செய்ய முடியும் ஏன் நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்திலேயே அருண் அப்படிங்கிற ஒருத்தர் நூத்தி ஐம்பத்தி எட்டு தடவை ரத்த தானம் கடந்த முப்பது வருஷமா பண்ணிட்டு இருக்காரு அதனால இந்த ஐயங்கள் எதுவுமே இல்லாம எல்லாரும் வந்து செயல்படலாம் நிறைய பேருக்கு இது யூஸ் ஆகும் எத்தனையோ பேர் வந்து ரத்தவாதியோட வராங்க ஆக்சிடென்டே வராங்க பிரெக்னெண்ட் லேடிஸ்க்கு தேவைப்படுது வயசான பாட்டிக்கு லிவர் கெட்டு போய் வருது வயசான தாத்தாக்கு கேன்சர் வருது கடைசியில் எல்லாருக்கும் தேவைப்படுது ரத்தம் தான் ஏன்னா உங்களுக்கு சர்ஜரி தேவைப்படலாம் ரேடியேஷன் தேவைப்படலாம் இல்ல ஆக்சிடென்டை பாடலாம் இந்த மாதிரி ஒரு முக்கியமான சேவைக்காக இந்த ரத்தம் நிறைய தேவைப்படுது ஸோ விஜிஎம் பிளட் பேங்க் என்பது லேட்டஸ்ட் எக்யூப்மெண்ட் லேட்டஸ்ட் டெக்னாலஜியோட எல்லா அதிநவீன பெசிலிட்டிஸோட இருக்கு கோயம்புத்தூர் இருக்கிற தலை சிறந்த ஏழு வங்கிகளில் நம்மளது ஒன்னா செயல்பட்டு ஆரம்பிச்சிருக்கோம்